டேய், இந்த பொழுதன்னைக்கு நியூஸில் காட்டுறான் இல்லை, திருமண குளத்தில் எக்ஸாம் எழுதின புது தம்பதி, திருமண குளத்தில் எக்ஸாம் எழுதின பெண், திருமண குளத்தில் எக்ஸாம் எழுதின ஆண். ஏன் இந்த மாலையை கழட்டி வச்சுட்டு வந்து எழுதுனா ஆகாதா? பேனா நவுறாதா? இல்லை அவங்கெல்லாம் எழுதுறாங்களே, இது வரைக்கும் அதில் எவனாவது பாஸ் ஆனா, கலெக்டர் ஆனா, டாக்டர் ஆனான்னு திரும்ப நியூஸ் வருதா? கேள்விப்பட்டிருக்க நீ? இது என்ன பிரமாதம்? நான் சொல்கிறத கேளு. நான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வந்துட்டேன். இந்தியாவிலேயே நான் இத்தனாவது இடத்துல வந்திருக்கேன். நான் மாவட்ட அளவில் முதலிடம். நான் டாக்டர் ஆகி ஏழை மக்களுக்கு இலவசமாக சேவை செய்ய போகிறேன். நான் கலெக்டர் ஆகி மக்களை காப்பாற்ற போகிறேன். நான் போலீஸ் ஆகணும், நான் ராணுவ வீரர் ஆகணும்னு பேட்டி கொடுக்குற எவ்வளவோ பிள்ளைங்களை நீ பார்த்துருப்ப. யாராவது அவங்க டாக்டர் ஆகி ஏழைகளுக்கு வந்து ஓசியில் வைத்தியம் பார்த்து நீ பார்த்தியா? யாராவது கலெக்டர் ஆனது நீ பார்த்தியா? ம், அந்த மாதிரி பேட்டி கொடுத்த யாராவது திரும்ப ஃப்ரீயாக மக்களுக்காக ஒரு சேவை செய்கிறாருன்னு நீ கேள்விப்பட்டிருக்கியா? போடா. இப்போ நான் சொல்கிறேன் கேளு. வாங்கின கடனை திருப்பி கேட்டால் மச்சான் உன் ஜிபே நம்பர் கொடுறா, உடனே போட்டுடுறேன்னு ஒரு 5000 வாட்டி ஜிபே நம்பர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் பணத்தை போட்டே இருக்க மாட்டாங்க. அப்படி எவனாவது ஜிபே நம்பர் வாங்கி உடனே பணம் போட்டு நீ பார்த்துருக்கியா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?